நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பைபிளை 200 தடவை முடிச்சிட்டேன், 300 தடவை முடிச்சிட்டேன். நான் குறை சொல்றது இல்லை, அது ஒரு வகை நல்லதான். நீங்கள் 200 தடவை பைபிள் படிக்கிறது இருக்கட்டும் ஒரு பக்கம், நான் சொல்லுவேன் ஒரு தடவை நல்லா தியானிக்கணும். ஒரு தடவை நீங்கள் ஃபுல்லாக மெடிடேட் பண்ணணும். 200 தடவை நீங்கள் படிச்சாலும் 201 தடவை அதில் புதுசு ஒன்று இருக்கும்.
அது 50,000 தடவை படிச்சாலும் புதுசாக ஒன்று இருக்கும்.
புதுசாக ஒன்று இருக்கும். அது வந்து அந்த மெடிடேஷனில் வந்துட்டே இருக்கும். எப்படி தான் வருது, எங்க தான் வருதுன்னே தெரியாது. போன தடவை நம்ம படிக்கும்போது கிடைக்காத ஒரு விஷயம் இந்த தடவை படிக்கும்போது நமக்கு ஓப்பன் ஆகும். அது கூட நம்ம ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் வளர்ந்துருக்கும். அந்த ஸ்டாண்டர்ட் பார்க்கும்போது இது நமக்கு தெரியும். நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இது எப்படி இது மாதிரி அப்படின்னும் போது அது ஆவியானவருடைய நடத்துதல்.
ஸோ அடுத்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஆதியாகமம் 2:19 வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவரிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. ஸோ இது அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஆதாம் வந்து பேர் வைக்க சொல்றாங்க ஆண்டவர். இதையுமே நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் இதை உள்ள அதில் உள்ள இருக்க ஒரு வெளிச்சத்தை பார்க்கும்போது பேர் வைக்க சொல்றது அவருக்கு தெரியாமையோ இல்லாட்டி இவர் வந்து இவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கோ வைக்க சொல்ல. அவர் எதுக்கு வைக்க சொல்றாருன்னா, நம்ம வீட்டில் ஒரு பப்பி வாங்குறோம், இது பேர் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருப்போம். அப்ப பையனை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்பாங்க, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம். அது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடு இல்லையா? இதுக்கு பேர் நீ சொல்ற பேர் வச்சா அதான் உனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரி. அது மாதிரி இவன் என்ன பேர் வைப்பான் அப்படி ஒரு குழந்தை பேசுனா எப்படி பேச முடியும், வாயை பார்த்துட்டே இருப்போம் இல்லையா பேச பழகும்போது. அந்த மாதிரி ஒரு அன்பின் வெளிப்பாட்டில் தான் ஒவ்வொருக்கும் பேர் வைக்க ஆண்டவர் வச்சார்.
மாமனார் பேரை வச்சா மனைவி சந்தோஷப்படுவாங்க பையனுக்கு, மாமியார் பேரை வச்சா மனைவி சந்தோஷப்படுவாங்க பொண்ணுக்கு. நம்ம ஏன் அதை அலோவ் பண்றோம்னா மனைவி சந்தோஷப்படுவாங்க, அவ்வளவுதான். அவங்க சந்தோஷத்துக்காக தான். இவன் நமக்கு பிடிக்காம கூட இருக்கும்.
அது எப்படி பிடிக்கும்?
அப்படி இருக்கும்போது ஆனால் நம்ம அலோவ் பண்றோம். ஏன்னா சரி அவங்க சந்தோஷப்படுறாங்க, நம்ம பேர் எங்க அப்பா பேர் வைக்கணும் அப்படிம்பாங்க. சரி பரவாயில்ல ஓகே பேர் வை அப்படின்னு சொல்றது ஒரு சந்தோஷம்.
அது ஒரு சந்தோஷம்.
அது ஒரு சந்தோஷம்.
ஸோ அதை தான் அது கொடுத்தாரு. இதில் ஒரு சயின்டிஃபிக் ஒரு விஷயம் இருக்கு. ஜான் லெனக்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸ் ப்ரீச்சர் இங்கிலாந்து தேசத்தில் இருக்கார். அவர் வந்து ட்ரிபிள் பிஹெச்டி. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்ஃபோர்டில் ஒரு பிஹெச்டி அண்ட் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸில் ப்ரொஃபஸராக இருந்தார். ப்ரொஃபஸர் நம்ம காலம் இருக்கார். அவர் ஒரு பாயிண்ட் சொல்றார் என்னன்னா, 1700களில் தான் பயாலஜியில் TAXONOMY அப்படின்னு ஒரு ஃபீல்டே உருவார்.
1700
1700களில் தான் TAXONOMY அப்படிங்கிற ஒரு புது சப்ஜெக்ட், அதாவது உட்கூரே உருவாது. TAXONOMYனா ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு ஸ்பீசிஸ்க்கையும் எப்படி அதை குரூப் பண்ணி அதுக்கு பேர் வைக்கிறது, இதான் அந்த படிப்புடைய முக்கியத்துவமே. அவர் என்ன சொல்றாரு, 1700களில் தான் பேர் வைக்கிறதோட முக்கியத்துவத்தை நம்ம மனுஷங்க புரிஞ்சுட்டோம். பேர் வைக்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத ஜெனிசிஸ் 2வது அதிகாரத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்தார்.
என்ன டவுட் என்னன்னா, இப்போ அவர் என்ன சொல்ல வராரு 1700ல அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அவன் பேர் வச்சதுல வந்து மனுஷன் வந்து ஒரு வழிமுறையை வழி வழியா ஒரு ட்ரெடிஷனாக வச்சுட்டு வந்தான்.
சயின்டிஃபிக்காக
சயின்டிஃபிக்கலாக வைக்க ஆரம்பிச்சது 1700 பிறகு தான் அது அவனுக்கு ஒரு காரண காரியங்களோட பேர் வைக்கிறான்.
கரெக்ட், நீங்க சொன்ன வேர்டு ரொம்ப கரெக்ட். காரண காரியங்களோட அந்த பேரை ஒரு சயின்டிஃபிக் நேம் வைக்கிறோம்,
சயின்டிஃபிக் நேம் ஒன்று வைக்கிறோம். அந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு வைக்கும்போது, ஒரு ஸ்பீசிஸ் வைக்கும்போது அதோட அளவு, அதோட சைஸ் வரக்கூடிய காரணம், எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க, அது எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கும்.
மென்ஷன் ஆகி வந்திருக்கும்.
இதுல ஒரு ஆஸ்ட்ராய்டு போது அது 20 இருக்கும், 20 2000 கண்டுபிடிச்சிருப்பாங்க, 20 அந்த மாதிரி. ஓகே ஃபைன். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ட்ரெடிஷனல் வழி வழியா பேர் வச்சிருக்கோம். அது வந்து எந்த காரண காரியமும் இருக்காது.
ஆமா,
நம்மகிட்ட ஒரு காரணம் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்கு, இல்லைனா வந்துட்டு ஒரு பைபிள்ல உள்ள ஒரு பேர், இல்லைனா வந்துட்டு நம்ம தெரிஞ்சவங்களுடைய பேர், இல்ல ஒரு மொழி பற்று தமிழ் பற்றில் உள்ள வைக்கிறது, அப்படிதான் வச்சிருப்ப முடியும். அதுக்குன்னு ஸ்பெசிஃபிகேஷன் ஒரு சயின்டிஃபிக்கல் ரீசன் இருந்திருக்காது இல்லையா?
ஆமா.
ஓகே.
ஆனா பேர் வைப்பதின் முக்கியத்துவத்தை ஆண்டவர் ஆல்ரெடி அறிஞ்சு ஆதியாகமம் 2வது அதிகாரத்திலேயே ஆதாமை கூப்பிட்டு பேர் நீ வை அப்படின்னு சொன்னார். அது இன்னொன்று ஒன்று கேட்கணும். நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க அதோட ஸ்பிரிச்சுவல் பெர்ஸ்பெக்டிவ் சொல்லிட்டு இருந்தீங்க, அதையும் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, அது என்னன்னா இப்போ பேருங்கிறது எதுக்கு வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதாரணமாக சொல்லி கூப்பிடுறதுக்கும்பாங்க.
ஆமா,
ஒருத்தர் எதுக்கு பேர் வைக்கிறோம்? கூப்பிடுறதுக்கு. 4 பசங்க இருக்காங்க, 4 பேருக்கு 4 பேர் வைக்கிறோம். ஏன் 4 பேருக்கு வித்தியாசம்? இல்லைன்னா 1 2 3 4 வைக்கிறோம். அதனால நீதிக்கு வச்சா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதனால பேர் வைக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் இதை நீங்க சொன்னீங்கன்னா அந்த பேர் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பேர் படி அவங்க இருப்பாங்க அப்படின்னு. இப்போ யாக்கோபு அவர் பேர் அப்படி அல்லவா அப்படின்னு ஏசா ஒரு வார்த்தை சொல்வார். ஸோ அதனால பேர் வைக்கிறோம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்துட்டு அழகு அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஏன்னா பிள்ளை அழகா இருக்கும், அழகா இருக்கு, அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர்லாம் நீங்க இந்த பேர்ல கேள்விப்பட்டிருப்பீங்களா கூட தெரியாது. போதும் நிறுத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
போதும் நிறுத்தா.
கேள்விப்பட்டது இல்லையா? 6 பொண்ணு பிறந்துரும். அந்த 6வது பொண்ணுக்கு பேர் போதும் நிறுத்து இருக்கு. நிஜம் நான் சொல்றது. கிராமங்கள் அப்படி பேர் வைப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா இதுக்கப்புறம் பொண்ணு வேணாம் அப்படின்னு அதோட அர்த்தம் அப்படி வைப்பாங்க.
ஓகே
அந்த மாதிரி ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒன்று இந்த மாதிரி ரீசன் இருக்கும், இல்ல கூப்பிடுறதுக்கான காரணங்களாக இருக்கும். பட் காட் அந்த நோக்கத்துக்காக ஆதாம பேர் வைக்க சொல்லல. இப்போ நீங்க சொன்னதை நான் சொல்றேன்.
ஓகே,
1700ல அவங்க சயின்டிஃபிகலி கண்டுபிடிச்சாங்கல்ல ஒரு பேரை வைக்கிறதுக்கு, அதோட அந்த ஸ்பீசிஸை பார்த்து அது உள்ள இருக்கக்கூடிய காரண காரியங்களை அறிந்து அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க இல்லையா? இதை வந்து ஒரு 2000 வருஷம் 4000 6000 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 1500 இயர்ஸ்க்கு முன்னாடி ஆதாம கூப்பிட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு ரெண்டாம் அதிகாரத்துல அவைகளுக்கு அவர் எந்த பேரிடுவான் பார்க்கும்படிக்கு அவரிடத்துல கொண்டு வந்தார் அப்படின்னு இருக்கும். இவர் ஆதாமுக்கு பேர் வச்சிட்டாரு. இந்த மிச்சம் எல்லாத்துக்கும் ஆதாமுக்கு கூட்டிட்டு வந்தார். அதுல ஒரு என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் அதில் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இவர் ஆதாம தோட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு அவருடைய வேலையை சொல்லிடுவார். காக்கோ பண்படுத்தும் வைத்தேன் சொல்லிட்டு அடுத்து அவனுக்கு ஒரு ஏற்ற துணை உண்டாக்குவேன் அப்படிங்கிறார். ஒர்க்கர், அதான் ஹெல்ப்பர். ஈவுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து ஹெல்ப்பர் இருக்கும், ஏற்ற துணை இடத்துல ஹெல்ப்பர் இருக்கும். இவங்ககிட்ட எல்லா ப்ராஜெக்ட் கொடுத்து சரி பண்ணி தனியாக செய்ய முடியாது, உங்களுக்கு ஹெல்ப்பரை உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவார். சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றாரு, ஹெல்ப்பர் தான் உண்டாக்கணும் நியாயமா, ஹெல்ப்பர் உண்டாக்க மாட்டாரு. என்ன பண்ணுவாரு கேட்டீங்கன்னா எல்லாரையும் வரிசையா கூட்டிட்டு வருவார். உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வருவார். ஊரு பிராணி எங்க இருக்கும் ஜீவ ஜந்துக்கள் அத்தனையும் கொண்டு வந்தார். எல்லாத்தையும் கொண்டு வந்து பேர் வைக்க சொன்னார். ஹெல்ப்பரை உண்டாக்குறதுக்கு முன்னாடி ஏன் இது செய்றாரு? இதை முடிச்ச உடனே அடுத்து பாத்தீங்கன்னா ஆதாமுக்கும் ஏற்ற துணை உண்டாகவில்லைன்னு இருக்கும். ஏன் நடுவுல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது? ஹெல்ப்பரை உண்டாக்குவேன்ட்டு ஏற்ற துணை உண்டாக்கவில்லை. நடுவுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வருது. ஏன் இப்படி வருது, ஏன் இந்த காரியத்தை அந்த ஆண்டவர் செய்றாரு அப்படின்னு சொன்னா, ஆதாம் பேர் வைக்கக்கூடியதான ஒரு மெத்தட் இருக்கு. எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறது. அவன் ஆதாம் இப்ப நம்ம குழந்தை பிறந்த உடனே குழந்தைய பார்த்த உடனே சந்தோஷத்துல ஒரு சொல்லுவோம், சுட்டு புட்டுன்னு கூப்பிடுவோம் இல்லையா, கூப்பிடுறது. அப்புறம் பேர் குழந்தை பிறந்த உடனே டிசைட் பண்ணுவோம், இந்த மாதிரி பேர் தான் வைக்கணும், குழந்தை பிறந்தா இப்படி தான் வைக்கணும், எனக்கு குழந்தை இல்லாம ஆர்டர் கொடுக்குற சாமி பேர் தான் வைப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இது ஒரு ரீசன் இருக்கு. ஒரு சில குழந்தை பிறந்த பிறகு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி இவன் எப்படி பேர் வைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆதாம் வைக்கும் போது ஏவாளை வைக்கிறதா அதோட மெத்தட் கண்டுபிடிக்க முடியும். ஏவாளை குழந்தை ஆண்டவர் நிறுத்தும் போது சொல்லுவாரு, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாக இருக்கிறாள்.
அதனால ஏவாள்னு பிரச்சனை.
ஆமா, இப்போ அவன் கிரியேஷனை பார்த்து பேர் வைக்கிறான், உருவாக்கத்தை பார்த்து பேர், இது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அவன் என்ன செய்யறான், ஓ இப்படிதான் இந்த மாதிரி கிரியேட் பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி கிரியேட் பண்ணும்போது அவர் நிதானத்துல இல்ல.
தூங்கிட்டு இருக்கா.
ஆண்டவர் அவனுக்கு அனஸ்தீசியா கொடுத்துட்டாரு. அவனுக்கு ஃபர்ஸ்ட் அனஸ்தீசியா அவனுக்கு அவர் தான் கொடுத்துட்டாரு.
ஃபர்ஸ்ட் அனஸ்தீசியா
ஃபர்ஸ்ட் சர்ஜரி, ஃபர்ஸ்ட் அனஸ்தீசியா ரெண்டும் அங்கே தான் நடக்குது.
அதுக்கு
ஸோ கொடுத்து முடிச்சிட்டாரு. இப்போ கொண்டாந்து நிறுத்துறாரு. நிறுத்துற உடனே பார்க்குறான். பார்த்த உடனே அப்படி ஒரு இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா வீடியோல காட்டுவாங்க, சயின்டிஃபிக் மூவில அவன் வந்து என்னோட ஸ்கேன் ஆகி அவங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி அப்படி காட்டும். ஸ்கெலட்டன் மாதிரி அப்படியே பார்க்குறான்.
மாதிரி ஸ்கேன் மாதிரி
பார்த்த உடனே என் எலும்பில் எலும்பு என் மாம்சம் கிரியேஷன் அவனுக்கு தெரியுது. அப்ப இதுக்கு முன்னாடி பேர் வச்சப்போ எல்லாம் நிற்கும் போது எப்படி இருக்கும், இதே தான் நடந்திருக்கும்.
இதே தான் நடந்திருக்கணும்.
எல்லாத்தையும் பார்க்குறான் கிரியேஷன், எல்லா கிரியேஷனையும் பார்த்து அந்த கிரியேஷனை எப்படி உருவாக்குறாருங்கிறத பார்த்து பேர் வைக்கிறான். இது எப்படி உருவாக்குச்சு இந்த மண்ணில இருந்து போன எபிசோட் நீங்க சொன்னீங்க கையில ஒவ்வொரு தனித்தனியா செஞ்சார் அப்படின்னு. அந்த செஞ்சது அவனுக்கு ஓடுது படம்.
அவன்கிட்ட அவ்வளோ தேவ மகிமை இருந்துச்சு.
அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். ஒருத்தர் வந்து நிற்கும் போது இயேசு சொன்னார்ல, கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு பார்த்த உடனே சொன்னார்ல, பவுல் ஒருத்தர் பார்த்த உடனே சொன்னார்ல, நீதிக்கு பகைஞன் கேட்டின் மகன் அப்படி பார்த்த உடனே உள்ள இருக்கிறது ஓடுதுல, அதே மாதிரி இவனுக்கு ஓடுது எல்லாமே.
இப்ப பார்த்து ஒவ்வொருத்தருக்கா பேர் வைக்கிறான். அப்படி பேர் வைக்கும்பொழுது ஒவ்வொருத்தருடைய கிரியேஷனை பார்த்து வைக்கிறான். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம நாய் வந்து நீங்க நன்றி உள்ள மிருகம்னு சொல்றீங்க இல்லையா? ஏன் நன்றி உள்ள மிருகம்ன்றீங்க அப்படின்னா அது மற்ற மிருகங்களை பார்க்கல மட்டும் எப்படி பழகுது, அட்டாச்சா இருக்கும், அது உட்காந்து எல்லாம் இருக்கு.
ரொம்ப அட்டாச்சா
அது கிரியேஷனே அப்படி. இதே நீங்க அதுக்கிட்ட இருக்கிற நேசத்தை பூனை கிட்ட வச்சு பாருங்க. ஆனா நாய் அளவுக்கு பூனை உங்ககிட்ட இதா இருக்காது, பெட்டா இருக்கே இருக்காது.
பெட்டா இருக்காது,
அந்த மடியில் வந்து உட்காந்து அப்படிலாம் இருக்காது. நாய் அளவுக்கு இருக்கவே என்ன தெரியாது பூனைக்கு.
எக்ஸ்பிரஸும் பண்ண தெரியாது பூனைக்கு.
பூனைக்கு பார்க்கவே தெரியாது. முதல்ல நாய் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்க்கும், உங்களை பூனைக்கு பார்க்க தெரியாது.
ஓகே
அப்ப நாய் அழகா ஏன் அப்படி நாய் இருக்கு? ஆனா அதோட படைப்பு அப்படி. அப்ப பேர் வைக்கும்போது எப்படி வைக்கணும்? அதுக்கு பூனை வச்சதா என்ன இருக்கும்? இப்ப வேற பேர் தான் இருக்கும். இப்ப தமிழ்ல வைக்கும்போது அப்படி இருக்கு. ஆனா ஹீப்ரூல அழகான ஒரு பேர் வைப்பாங்க, கெலவ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். ஆதாம் வச்ச பேர்.
ஓகே,
அந்த பேருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா நன்றி உள்ளதுன்னு அர்த்தம். ஹோல் ஹார்ட்டட், இருதயம் உள்ளது,
ஒரு பாசமான மிருகம்.
பாசமான அப்படின்றத அவ அந்த வேர்ட்லேயே இருக்கும். அந்த அதாவது ஹீப்ரு வேர்ட்ல வந்து நிறைய அர்த்தம் இருக்கும் ஒரு வேர்டுக்கு. அதுல ஒரு அர்த்தம் என்ன சொல்லுதுன்னா ஹோல் ஹார்ட்டட், ஹார்ட்ஃபுல் அனிமல், நல்ல அன்புள்ள இருதயம் உள்ள, ஒரு நல்ல இருதயம் ஒருத்தர் சொல்றோம்ல, அந்த மாதிரி இருதயம் உள்ள மிருகம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஏன் அதுக்கு மட்டும் அந்த கலவுங்கிற வேர்டு வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டா அது கிரியேஷன் பார்க்கறாரு ஆதாம்.
அதை டிசைன் பண்ணும்போதே அப்படிதான் படிச்சிருக்காரு.
ஆமா, இதை வந்து 5500 வருஷத்துக்கு முன்னாடி ஆதாம் பண்றாரு. ஒவ்வொரு கிரியேஷனையும் பார்த்து இப்போ நீங்க வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு வருதுன்னா அந்த ஆஸ்ட்ராய்டோட சைஸ், அது வரக்கூடிய வேகம், அது எந்த ஆர்பிட்ல இருக்கு, அது எப்போ பூமி கிட்ட வரும், இது வரைக்கும் கண்டுபிடிச்ச ஆர்பிட் எத்தனை ஆஸ்ட்ராய்டு, இது எத்தனாவது, இவ்வளவு சேர்ந்து அந்த ஆஸ்ட்ராய்டு பேரா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அதான் டாக்ஸானிக்கல் எப்படின்னு சொன்னாங்க.
அதான் டாக்ஸானமிக்கல் நேம்.
அந்த சேம் திங் ஆதாம் வந்து இங்க பேர் வைக்கும்போது பாரு கொடுத்திருந்தாரு ஆதாம்.
அந்த எபிலிட்டி ஆதாம் காண்டர் கொடுத்தாரு,
இந்த எபிலிட்டி போன பிறகு இப்போ பேர் வைக்கிற மெத்தட் வந்துருச்சு அவருக்கு, ஆதாமுக்கு.
புரியுது.
திருப்பி அதே மனுஷிக்கு அவர் ஏவாள்ன்ற பேர் இட்டார். இப்போ அவர் எப்படி பேர் வைக்கிறார்னா, என் குழந்தைகள் நம்ம பெற்றெடுக்க போகுது, இந்த உலகத்தோட மொத்த குழந்தைங்க நம்ம தான் தாய், இது வெளியரங்கமானது, பூமியில் உள்ளவருக்கெல்லாம் ஜீவன் உள்ளவருக்கெல்லாம் தாய். இப்போ அவர் அந்த டாக்ஸானமி நேம் வைக்கல, அந்த நேம் போயிடுச்சு. இப்போ அவர் வச்சது இப்போ நம்ம வைக்கிற நார்மல் ஆர்டினரி மெத்தட் எப்போ பழம் சாப்பிட்ட பிறகு. ஸோ அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த டாக்ஸானமி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மோர் தென் 5500 இயர்ஸ் முன்னாடி பைபிள் உள்ளது.
பைபிள் உள்ளது. ஸோ அது இப்போ நம்ம கண்டுபிடிச்சதை அதே அவங்க ரெண்டாவது அதிகாரத்திலே ஆண்டவர் பேசி முடிச்சிட்டார்.
அதான் எப்போ சொல்றது, ஆண்டவர் செஞ்சதை திருப்பி செய்யறதுக்கு மினிமம் 2000 வருஷம் 3000 வருஷம் ஆகும்.
அது.
So God so love the world. கடைசி அதான் ஒரே வார்த்தை. ரொம்ப.